அனைவருக்கும் வணக்கம். சிறந்த ஆசானாகவும் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் தாய் சொல்ல தட்டாதவங்களாகவும் செயல்படக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, இதிலெல்லாம் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு, இந்த செப்டம்பர் மாதத்துலையாவது உங்களுக்கு நல்லது ஏதாவது நடக்குமா, தொழிலையும் வியாபாரத்துலேயும் ஏதாவது நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் எப்பவுமே இந்த கடகராசிக்காரங்க ஈடுபட மாட்டாங்க. இந்த மாதம் வாக்குஸ்தானத்தில் சூரியனும் சனியும் அந்த ஸ்தானத்திலேயே பார்ப்பதனால பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. இந்த டைமு நீங்கள் பேச்சில் கட்டுப்பாடோடு இருந்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கும். எதை பேசினாலும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேணாம், பொறுமையை கடைபிடிங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ராஜாங்க ரீதியான காரியங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கை, ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். வீண ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்களுக்கு ஒரு சில இடத்துல உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீணாக உங்கள் மேலே பழி சொல்கிறதுக்கான ஒரு க சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமில் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மெத்தன நிலை இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூல் ஆகிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய காரியத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பொருள்கள்லாம் எங்கேயாவது களவாடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்படி ஏதாவது உங்களை புறம் கூறுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமையும். கொஞ்சம் மற்றவங்களை பற்றி அதிகம் புறம் பேச வேண்டாம், அது உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய பொருள்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றவங்க ஏதாவது களவாடுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உங்களுடைய பொருள்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவி இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலிமா மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையுமே சாதிக்க முடியும். அதே மாதிரி பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
கடுமையான வார்த்தைகள் வேண்டாம், இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய கருத்துக்கு ஒரு சில இடத்துல மதிப்பு இல்லாமல் போகலாம். இதனால் கொஞ்சம் மன வருத்தத்தில் வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வா மாதத்தில் ஏற்படும். அதே மாதிரி பெண்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வீண் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீண் பேச்சு மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்புகளும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வீண் பேச்சு வேண்டாம். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி செல்வது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான ஒரு நிகழ்ச்சி இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் இந்த மாதத்தில் கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலிடத்துல இருந்து வரும் தகவல் உங்களுக்கு சாதகமாக அமையும் போது இந்த டைமு உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலனும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் அமையும். தொண்டர்களுடைய பாராட்டு இந்த டைம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைய அதிக படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிக கவனத்துடன் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம், வீண் வாக்குவாதமும் வேண்டாம். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைகளால் ஏதாவது நன்மை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வாழ்க்கை துணை வழியில், வாழ்க்கை துணை உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு உதவி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில புனர்பூச நட்சத்திரக்காரர்களை இந்த மாதத்தில் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. மனதில் நல்ல ஒரு அமைதி பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எல்லா விதத்துலேயும் ஒரு பரபரப்பு தோன்றி தான் அதுக்கப்புறம் ஒரு நிம்மதி கிடைக்கும். பங்கு மார்க்கெட்டில் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். லாபமும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொறுத்த வரையிலும் அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு நன்மையை பெறக்கூடிய கிரக காலகட்டங்கள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கண் சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு வரலாம் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விட வேண்டாம். முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. தொழில் வளம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலேயே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மை தருவதாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தையில நிதானத்தாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம். வீண் வாக்குவாதமும் வேண்டாம். வார்த்தைகளை வந்து கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மிகச் சிறப்பான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சில பெண்களுக்கெல்லாம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை தேடி ஏதாவது ஒரு நல்ல செய்தி வர இருக்கு. உடன் பிறப்புகள் அல்லது உங்களுடைய உறவினர்கள் வகையிலையோ ஏதாவது ஒரு நல்ல செய்தி அவங்கள் மூலிமா உங்களுக்கு வரும். அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும். அவர்களுக்காக சில தியாகங்களை நீங்கள் செய்வீங்க. வீடு, நிலபுலம் இந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கான யோகமும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இருக்கும் அந்த நிலம் வாங்குறதுலலாம். அந்த பிரச்சனையை கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திடுவாங்க. ஒரு சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானத்தையும் கடைபிடிங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் அவங்க பெறுவாங்க. அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பெ பிறந்த பெண்களுக்கு பொன் பொருள் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பொண்ணு பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு சாதகமான பலன். உங்களுடைய அலுவலக சூழ்நிலை ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திங்கக்கிழமை தோறும் சிவனையும் அம்பாளையும் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள், புதன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. தேய்பிறையில் திங்கள், புதன், வியாழன் இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு பதினேழாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு தொடர்ந்து சிவன் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.